Hi viewers, welcome to Studies Media channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாராமெடிக்கல் கோர்சஸோடைய லிஸ்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் பாராமெடிக்கல் கோர்சஸ் நிறைய இருக்குது அப்படிங்கிறது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும். டோட்டலாக என்னென்ன பாராமெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, அது எந்த காலேஜில் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் பாராமெடிக்கல் கோர்சஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு காலேஜ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டீம்டு காலேஜ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்குது. ஸ்டேட் ப்ரைவேட் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் தனியாக காலேஜஸ் இருக்குது. இது போக பியூர் கவர்மெண்ட், அதாவது எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி கீழே வர காலேஜஸ்லாம் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கோர்சஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா BSc medical laboratory technology MLT அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கோர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்து BSc radiography and imaging technology அவைலபிளாக இருக்குது. அடுத்து பிஎஸ்சி Optometry அவைலபிளாக இருக்குது. அடுத்து BSc operation theatre and anaesthesia technology அவைலபிளாக இருக்குது. அடுத்து பிஎஸ்சி கார்டியாக் கேர் டெக்னாலஜி அவைலபிளாக இருக்குது. அடுத்து பிஎஸ்சி கிரிட்டிக்கல் கேர் டெக்னாலஜி அவைலபிளாக இருக்குது. அடுத்து பிஎஸ்சி டயாலிசிஸ் டெக்னாலஜி அவைலபிளாக இருக்குது. அடுத்து BSc accident care and emergency technology அவைலபிளாக இருக்குது. அடுத்து பிஎஸ்சி Nursing கோர்சஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அடுத்து பிபிடி பேச்சுலர் ஆஃப் Physiotherapy அவைலபிளாக இருக்குது. அடுத்து BOT bachelor of occupational therapy அவைலபிளாக இருக்குது. அடுத்து BASLP bachelor of audiology and speech language pathology அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக பிஃபார்ம். இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பேராமெடிக்கலில் தமிழ்நாட்டில் நிறைய காலேஜஸில் அவைலபிளாக இருக்குது. பட் எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்து படிக்கலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து டவுட்டாக இருக்கும். ஸோ வரக்கூடிய வீடியோஸில் எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்து படித்தா ஸ்கோப்பாக இருக்கும், 2024 ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக எடுத்த பேராமெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் என்ன, எந்தெந்த காலேஜஸ் தமிழ்நாட்டில் உங்களுக்கு கவுன்சிலிங்கில் வந்து பேராமெடிக்கல் கீழே வரும், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வரக்கூடிய வீடியோஸ்லாம் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.